சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம் எப்பொழுது, ஏன்? சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம் எப்போ கடைபிடிக்கப்படுது, ஏன் கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு சர்வதேச தினம் ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்படுது. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு டொமினிக் குடியரசு நாட்டில் சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராடியதால அதிபர் ரஃபேல் ட்ரூஜிலோவின் உத்தரவின் பேரில் கொல்லப்பட்ட மீராபால் சகோதரிகளின் நினைவாக தான் இந்த சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்படுது. அப்போது சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம் எப்பொழுது அப்படின்னா நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி.